தமிழுக்கும் அமுதன்று பேர் அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் உயிருக்கு நேர் தமிழுக்கும் அமுதின்று பேர் அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் உயிருக்கு நேர் தமிழுக்கு நிலவின்று பேர் இன்பத் தமிழ் சமூகத்தின் விளைவுக்கு நீர் தமிழுக்கு மனம் என்று பேர் இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர் தமிழுக்கு மதுவென்று பேர் தமிழுக்கு மதுவென்று பேர் இன்பத் தமிழ் எங்கள் உரிமை செம்ப இருக்கவே அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் தமிழ் எங்கள் இன்ப தமிழ் புகழ் மிக்க புலவர்க்கு வேல் புலவர்க்கு வேல் தமிழ் எங்கள் உயர்வுக்குவான் இன்பத் தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன் தமிழ் எங்கள் வான் இன்ப தமிழ் எங்கள் சுட தந்த தேன் தமிழுக்கும் அமுதென்று அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நீர் உயிருக்கு நீர் தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாழ் வைரத்தின் வாழ் தமிழ் எங்கள் பேரவிக்கு தாய் இன்ப தமிழ் எங்கள் வளமிக்க உளமுற்றத்தீ தமிழ் எங்கள் பேரவைக்கு தாய் இன்ப தமிழ் எங்கள் வளமிக்க தீ தமிழுக்கும் அமுதென்று பேர் அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு